ஹாய்ங்க, இங்கே பாருங்கள், இது வந்து நம்ம சொடக்கு தக்காளின்னு சொல்லுவோம்ல, அந்த தக்காளி உங்களுக்கு தெரியுமா? சொடக்கு தக்காளி இது மாதிரி ரெட் கலரில் இருக்கும். இதெல்லாம் பார்த்திங்கன்னா இந்த வீட்டில் ஃபுல்லாகவே அழகுக்கு வைப்போம்ல, ரொம்ப க்ளோஸ்அப்பில் பார்த்திங்கனாலே ஒரே இலையை சுற்றியும் ஃபுல்லாகவே மைன்யூட்டாக குட்டி குட்டியாக ஒரு டென் இலை பக்கம் இருக்குது. பார்க்கவே அவ்வளோ ஒரு அழகாக இருந்தது. தொட்டி வழியாக இருந்தால் அது சூப்பராக இருக்கும். இது ஃபுல்லுமே அப்படி தான். எந்த செடி மேலேயும் பூக்கள்லாம் இல்லைங்க, செடியில் இருக்க லீஃபே பூ மாதிரி தான் இருக்கும். அவ்வளோ அழகாக இருந்தது. இந்த பிங்க் கலரில் இருக்கிற ஃப்ளவரு செடியெல்லாம் பார்க்கவே அப்படியே ஃப்ளவர் மாதிரியே இருந்தது. ஃப்ளவர் தோற்றுரும், அவ்வளோ அழகாக இருந்தது. அந்த லீஃபெல்லாம் பிங்க்கு, அதுக்கப்புறம் க்ரீனிஷு, டார்க் பிங்க்கு, ப்ரௌனு அப்படின்னு சொல்லிட்டு இலைகளிலே டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் கலராக இருந்தது. நம்ம கற்பூரவள்ளி தழை இருக்குது பாருங்கள், சேம் அதே மாதிரி லீஃப் தான். ஆனால் வந்து இது வந்து ஃபுல்லாக ப்ளை ப்ளைன் க்ரீனாக இருக்குது. அது பார்த்திங்கன்னா ஃபுல் பிங்க்காக இருக்குது. அவ்வளோ அழகாக இருந்தது அந்த தழை பார்க்குறக்கே. சரி, இங்கே வந்து அம்மாட்ட கேட்டேன், மஞ்சள் கரிசலாங்கண்ணி செடி எங்கேயாவது இருக்கான்ட்டு. அங்கே ஒரு வீட்டில் இருக்குது அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. சரின்னு சொல்லிட்டு போய் பார்த்தோம். எங்கள் வீட்டு சைடு தான் போகணுன்னு சொல்லிட்டு அங்கெல்லாம் போய் பார்த்தேன். பட்டு அது ஃபுல்லுமே எனக்கு மஞ்சள் கரிசாலையே கிடைக்கல. ஃபுல்லாகவே பனிக்கு அதுக்கும் ஃபுல்லாகவே எல்லாமே வறண்டு போயிடுச்சுங்க. அந்த சைடு எல்லாமே வறண்டுடுச்சு. ஆட்டுக்குட்டிங்க தான், எங்கள் ஆட்டுக்குட்டிங்க தான் இருக்குது. வர வழியில் பார்த்திங்கன்னா லக்கி னே சொல்லலாம். அவ்வளோ மஞ்சள் கரிசலாங்கண்ணி நான் பார்த்தேன். ரொம்ப நாள் தேடிக்கிட்டே இருந்தேன், எனக்கு ப்யூராக மஞ்சள் கரிசலா வேணும் அப்படின்ட்டு. ஸோ இதுதான் நினைக்கிறேன் நான். ஸோ உங்கள் யாருக்காவது இது இல்லை, இது மஞ்சள் கரிசலாங்கண்ணி இல்லைங்க, இதுவும் போலி மஞ் கரிசலாங்கண்ணி தான், இது உங்களுக்கு ஒரிஜினல் இல்லை அப்படின்னா நீங்கள் எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். Thank you. இது ஒரிஜினல் அப்படின்னா நான் உங்களுக்கு இதை பறித்து நான் உங்களுக்கு சென்ட் பண்ணி கொடுக்குறேன். பாய்.